வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தொகுதி உடன்பாடு இறுதிக்கட்டத்தை நெருங்குகிறது. திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்டுகளுக்கு தலா இரண்டு தொகுதிகள், மதிமுகவுடன் இழுபறி நீடிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக தமிழ்நாட்டிற்கு இன்று துணை ராணுவம் வருகை, தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். மூன்று விவசாயிகளுக்கு நம்மாழ்வார் விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்று தொடக்கம். ஏழு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் எழுதுகிறார்கள். தாளவாடி கல்லூரி கட்டிடம் உட்பட நானூற்றி எழுபத்தி ஆறு கோடியில் மருத்துவமனை கல்லூரி கட்டிடங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி மூலம் திறந்து வைத்தார். திருப்போரூர் சர்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்ய வந்த நடிகர் ரஜினிகாந்த் ஆபாச வீடியோ இருப்பதாக கூறி தருமபுரி ஆதீனத்திற்கு மிரட்டல். கல்வி நிறுவன தாளாளர் உட்பட நான்கு பேர் கைது. லாரி மோட்டார் சைக்கிள் மோதல், பாரதிதாசன் பல்கலைக்கழக மாணவர்கள் மூன்று பேர் பலி. திமுக ஒன்றிய செயலாளர் வெடிகுண்டு வீசி படுகொலை. கெட் அவுட் மோடி என்று ட்ரெண்டிங் செய்யுங்கள், திமுகவை யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாது, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரபரப்பு பேச்சு. ரெயின்ட்ராப்ஸ் அமைப்பின் சார்பில் சாதனை பெண்களுக்கு விருது வழங்கும் விழா சென்னையில் பத்தாம் தேதி நடக்கிறது. சம்பா சாகுபடிக்காக இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபது கோடி உர மானியம் மத்திய மந்திரி சபை ஒப்புதல். ககன்யான் திட்டத்திற்கான சோதனை, விண்வெளிக்கு ரோபோவை அனுப்பும் நான்காவது நாடு இந்தியா. எலத்தூர் குளத்தில் நூற்றி பதினெட்டு உட்புற பறவை இனங்கள் கணக்கெடுப்பில் தகவல். ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய வேண்டும், விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கோரிக்கை. விபத்துகளில் இருந்து பாடம் கற்பது எப்போது? இமாச்சல பிரதேசத்தில் ஆறு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம். சாந்தன் உடலை இலங்கைக்கு எடுத்துச் செல்ல உடனடி நடவடிக்கை, தமிழ்நாடு அரசுக்கு ஐகோர்ட் உத்தரவு. பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சமையல் கேஸ் விலை இரண்டாயிரமாக உயரும், மம்தா பானர்ஜி பேச்சு. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தலைமறைவு ஜாபர் சாதிக் வீட்டுக்கு சீல் வைப்பு, போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் அதிரடி. வேதாந்தா நிறுவனத்தின் மேல்முறையீடு மனு தள்ளுபடி. ஸ்டெர்லைட் ஆலை மூடியது சரியே, சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் ஆண்டவனாலும் தமிழகத்தை காப்பாற்ற முடியாது, எடப்பாடி பழனிசாமி பேச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி நானூறு தொகுதிகளுக்கும் மேல் வெற்றி பெறும் என மக்களே பேசுகிறார்கள், பிரதமர் மோடி பேச்சு. எத்தனையோ தேர்தலை பார்த்துள்ளோம், சீட்டுக்காக யாரிடமும் கெஞ்சியது கிடையாது, செல்வ பெருந்தகை பரபரப்பு பேச்சு. தோல்வி பயம் பிரதமருக்கு இல்லை, திமுகவுக்கு தான், அண்ணாமலை அறிக்கை. நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவோம், ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட அதிமுகவில் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோர் விருப்ப மனு. விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுக்க இன்று கடைசி நாள். ம் அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.